முதல்ல முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு இங்கே வருகிறார்கள். இதுல வந்து அம்பேத்கரோட இல்லத்திற்கு சென்றேன் என்று பதிவு செய்திருந்தார்கள். அந்த அம்பேத்கரின் இல்லம் பாரதிய ஜனதா கட்சியின் கட்சியினால் வாங்கப்பட்டது. அது ஏலத்திற்கு மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்கள் படிப்பதற்கு தங்கியிருந்த இல்லம் ஏலத்திற்கு வருகிறது என்பதை கேள்விப்பட்டு அம்பேத்கரை பற்றி புகழ் பாடுகிறோம் என்று சொல்பவர்கள் யாருமே கண்டுகொள்ளாத நிலையில் பாரதிய ஜனதா கட்சி ஏறக்குறைய முப்பது கோடி ரூபாய் செலவு செய்து என்றைக்குமே அம்பேத்கர் அவர்கள் நமக்கு வணக்கத்திற்குரியவர் என்பதும் உலக அரங்கில் அவர் புகழ் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காகவும் பாரதிய ஜனதா கட்சி அதை ஒரு மதிப்புமிக்க நிரந்தர ஆவண காப்பகமாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, அங்க பெரியாரோட அம்பேத்கர் அவர்கள் இருக்கும் படத்தை பார்த்து மகிழ்ந்தேன் என்று சொல்றாரு. இவர்களாக இருந்தால் மாற்று கருத்து உள்ள தலைவர்களின் படத்தை எடுத்தே இருப்பாங்க. அதனால முதலில ஒரு பரந்த மனப்பான்மையோடு பாரதிய ஜனதா கட்சி நடந்து கொள்கிறது, எல்லா தலைவர்களுக்கும் மரியாதை கொடுக்கிறது என்பதை முதல்வர் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு முதல்வர் நான் முதலீடை பெற்று வருகிறேன் என்று சொல்கிறார்கள். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் உலக அரங்கில் சென்று பாரதத்தின் மதிப்பை உயர்த்தி வைத்திருப்பதனால் தான் இன்னைக்கு ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் போனா கூட முதலீடை ஈர்க்க முடிகிறது என்றால் அதற்கு அடிப்படை காரணம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் என்பதை வலிமையாக இங்கே பதிவு செய்கிறேன். அதனால பாரத பிரதமர் அவர்களுக்கு ஜிஎஸ்டிக்கு மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் நேற்று எல்லா மாநிலத்திற்கும் நன்றி கடிதம் போட்டிருக்கிறாங்க. ஆனா இந்த மாநிலத்தில் உள்ள முதலமைச்சரோ கூட்டணி கட்சிகளோ மக்கள் பலன் அடைவார்கள், அதனால ஒரு நன்றின்ற ஒரு வார்த்தை சொல்லலைன்னா மக்கள் பற்றிய சிந்தனையே இவங்களுக்கு இல்ல, அரசியல் சிந்தனை தான் இருக்கிறது என்பது. அது மட்டுமல்ல, நேற்று காங்கிரஸை சார்ந்தவர்கள் ஓட்டு திருடுவதற்கு எதிராக கூட்டம் நடத்துறாங்களா? எங்க தமிழ்நாட்டுல இன்னைக்கு நாற்பதுக்கு நாற்பது இவங்க ஜெயிச்சது ஓட்டு திருடியா அப்படின்றதுக்கு நான் கேள்வியை கேட்கிறேன். இங்க தமிழ்நாட்டுல வந்து பீகார்ல நடக்கிறத பத்தி ஒரு கூட்டம் கூட்டுறாங்க. இன்னைக்கு நான் கேக்குறேன், நீங்க காந்தி பேரை எப்படி வச்சிருக்கீங்க? சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி, அப்ப காந்தி பேரை திருடுனீங்களா நீங்க? அதனால இன்னைக்கு ஓட்டு திருட்டை பற்றி தெளிவாக தேர்தல் தேர்தல் கமிஷன் சொன்ன பிறகும் அது யாரும் வரல, அங்க யாரும் அந்த கூட்டத்தை அட்டன் பண்ணல, அது வேற விஷயம். ஆனா நீங்க தமிழ்நாட்டுல வந்து சரி நூத்தி பதினேழு இடம் எங்களுக்கு வேணும்னு இன்னைக்கு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு ஸ்டாலின் என்ன சொல்றார்? உடனே எல்லாரும் போய் உங்க கூட்டணியில குழப்பமான்னு கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. அதனால பாஜக கூட்டணி பலமாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம்.
நாளைக்கு குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நடக்க இருக்கு. தமிழகத்தை சார்ந்த அமைச்சர்கள், எம்பி எல்லாம் அவங்களுக்கு தமிழகத்தை சார்ந்த வேட்பாளருக்கு வாக்களிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
வாக்களிக்கணும். எல்லாரும் ஒரு பெருமையா அதை நம்ம சிந்திக்கணும். மரியாதைக்குரிய அண்ணன் சிபிஆர் அவர்கள் நாளைக்கு துணை குடியரசுத் தலைவராக தேர்தலுக்கு போட்டியிடும் பொழுது அவர் ஏற்கனவே வெற்றி பெறுவதற்கான அறுதி பெரும்பான்மையான எண்ணிக்கை இருக்கிறது. ஆனா தமிழர்களின் எண்ணம் அவரோடு இருக்கிறதுன்னு இந்த உலகிற்கு பறைசாற்றணுமா இல்லையா? ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க எதிர்கட்சி வேட்பாளர் வெற்றி பெறப் போவதில்லை, ஆக நாங்க தமிழர்களோடு இருக்கிறோம் என்று ஒரு எண்ணத்தை கூட நீங்கள் தமிழருக்காக செய்யவில்லை என்றால் தமிழ் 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 என்று நீங்கள் பேசுவது அத்தனையும் வெளிவேஷம். தமிழருக்கு ஒரு உயர்வு வரும்போது உங்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. நீங்கள் பக்கா அரசியல் செய்கிறீர்கள். தமிழ் என்று நீங்கள் சொல்வதுதான் வேஷம் என்பதை நாளைய தினம் திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் கூட்டணி கட்சிகளும் பட்டவர்த்தனமாக உலகிற்கு சொல்லக்கூடிய நாளாக நான் பார்க்கிறேன்.
மேடம், இப்போ
பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து என்டிஏ கூட்டணி கட்சிகளை வந்து கரெக்டா கையாள தெரியல, அண்ணாமலை கரெக்டா கையாண்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்ல, அதுக்கு நான் கருத்து சொல்ல விரும்பல. அவர் என்ன சொன்னாலும் சொன்னா அதுக்கு நான் கருத்து சொல்லணும் அவசியம் இல்லை.
மேடம், அதிமுக கூட்டணியில இருக்கீங்க மேடம். அதிமுக கூட்டணியில ஒரு மாவட்ட தலைவர் பெரிய லெவல்ல வெளியே போயிருக்காங்க. இது இந்த தேர்தலுக்கான வெற்றியில பாதிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இப்போதைக்கு அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கிறது. உட்கட்சிக்குள் என்ன பிரச்சனை வந்தாலும் அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும்பொழுது எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். ஏனென்றால் எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கிறது. இன்று திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற பொறுப்பு எல்லாருக்கும் இருக்கிறது. அதனால எல்லோருமே இணைந்து வருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
செங்கோட்டையனுடைய முடிவு வந்து அதான் ஓபிஎஸ், டிடிவி எல்லாரையுமே ஒன்னா சேர்த்து தான் ஒருங்கிணைந்த.
இல்ல, அதுதான் ஒரு அது அவங்க கட்சியோட பிரச்சனைப்பா, அதை ஏன் என்கிட்ட கேக்குறீங்க? நன்றிப்பா.